நண்பர்களுக்கு வணக்கம். வெயில் காலம் தொடங்கிருச்சுங்க. நிறைய பேர் வெளியில போவீங்க. அப்படி போனாக்கா நிறைய குளிர்பானங்களோ வேற ஏதோ சாப்பிடுவீங்க. அப்படி சாப்பிடாம பழங்காலத்துல தயிரை நீராக்கி தயாரிக்கப்படுகிற ஒரு பானம் நீர்மோர். இந்த நீர்மோர் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய பலன் உண்டுங்க. இந்த நீர்மோர்ல நல்ல பாக்டீரியா இருக்கிறதுனால செரிமான சக்தியை அதிகரிக்க ரொம்ப ரொம்ப உதவுது. அது மட்டும் இல்லாம வாயில் உள்ள கிருமிகளை போக்கி கசப்பு தன்மையை குறைக்கக்கூடிய தன்மை இந்த நீர்மோருக்கு இருக்குங்க. அது மேலும் கோடை காலத்துல உடல் சூட்டை, அதாவது உடல் சூட்டத்தை குறைச்சி உஷ்ண நோய்களை கட்டுப்படுத்தும். அதாவது சூடுனால ஏற்படுகிற அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து தண்ணி மற்றும் கனிமங்கள் நிறைய இருக்கிறதுனால உடலோட வறட்சியை போக்கக்கூடிய தன்மை இந்த நீர்மோருக்கு உண்டு. இந்த பாருங்க, மல்லித்தழை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம இதுல குறைந்த அளவு கொழுப்பும் அதிக அளவு புரதமும் இருக்கிறதுனால நம்மளோட உடலோட எடையை கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு இந்த நீர்மோர் உதவுது. அது மட்டும் இல்ல, இதுல வந்து பொட்டாசியம் இருக்கிறதுனால நம்ம ரத்தத்தோட ஆஹ் ரத்த அழுத்தத்தோட அளவை குறைக்குது. கால்சியம் இருக்கிறதுனால எலும்போட எலும்போட வளர்ச்சியையும் உறுதித்தன்மையும் பாதுகாக்குது இந்த நீர்மோர். கண்டிப்பா எல்லாம் வெளியில போய் நிறைய கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்காம இந்த மாதிரி நீர்மோர் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி.